Honda ஆக்டிவால எலக்ட்ரிக் ஸ்வாப்பிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி பேட்டரியை எப்படி ஸ்வாப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதோட ஆர்எஃப்ஐடி கார்டை இங்க பிளேஸ் பண்ணணும். உடனே எந்த ஸ்லாட் காலியா இருக்குன்னு லைட் எரியும். இங்க காட்டுற மாதிரி உடனே வண்டில இருந்து பேட்டரியை எடுத்து இந்த ஸ்லாட்ல போட்டுறணும். இப்போ நாம இந்த ஸ்லாட்ல போட்டாச்சு. இப்போ எந்த பேட்டரி ஃபுல் சார்ஜ்ல இருக்குன்னு காட்டும். இப்போது நீங்கள் இங்கே பார்க்க முடியும் என இந்த இரண்டு இடங்களும் வளரத் தொடங்கியுள்ளன. அதாவது இந்த இரண்டு பேட்டரிகள் முழு சார்ஜ் செய்யப்படுகின்றன. இப்போது அதை வெளியே இழுக்க வேண்டும். உங்கள் ஸ்கூட்டரில் நூறு சதவீத சார்ஜுடன் ஸ்கூட்டர் முற்றிலும் தயாராக உள்ளது. இப்போது நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லலாம். இப்போது சார்ஜ் செய்ய சில வினாடிகள் மற்றும் சில நிமிடங்கள் மட்டுமே ஆனது. இது ஃபுல் சார்ஜ் செய்யப்பட்டுள்ளதை இங்கே காட்டுகிறது. இது நூற்றி இரண்டு கிலோமீட்டர் வரை செல்லலாம் என காட்டுகிறது. எனவே ஹோண்டா எலக்ட்ரிக் ஆக்டிவாவின் இந்த தொழில்நுட்பம் குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.